இப்போ ஹெர்னியா வந்துட்டு டாக்டர், இப்போ இதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிடலாமா, இதை வந்து உள்ளே தள்ளி விடலாமா, வெளியே திடீர்னு வந்தது, இப்போ நார்மலாக வருது அதுவே போயிடுது படுக்கும்போது அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. சிலருக்கு வலியோட கூட வந்து மாட்டிக்கும். இப்படி பெயினோடு இருக்குதுன்னா நீங்களே செல்ஃப் ரிடக்ஷன் வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த டைம் ஆக ஆக அந்த குடலுக்கு இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் குறைந்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குடலுடைய ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகி சில சமயம் ஒரு இஸ்கீமிக் ஸ்ட்ரிக்சர் என்று சொல்லுவோம், அந்த இடத்துக்கு இரத்த ஓட்டம் கிடைக்காமல் போகும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து உள்ளே தள்ளினீங்கன்னா அதே செக்மெண்ட் உள்ளே போயிடும். உள்ளே போய் சிலருக்கு அது ஓட்டை ஆகிவிடும். ஸோ பவல் பெர்ஃபரேஷன் மாதிரியெல்லாம் ஆகி பெரிட்டனைட்டிஸ், அதாவது இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று ஏற்பட்டு அதனால் பல பாதிப்புகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்களே அதை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. வலியோட ஒரு வீக்கம் வந்து அப்படியே இருக்குனாக்க உடனடியாக தகுந்த மருத்துவரை போய் பாருங்கள், நிபுணரை பார்த்து அவங்கள்ட்ட வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. செல்ஃப் ரிடக்ஷன் பண்ணக்கூடாது.